காதலனை பழிவாங்க நினைத்த பெண் இன்ஜினியர் ஒருவர் தனது தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி 21 முறை பல்வேறு மாநிலங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் நாட்டையே அதிர வைத்துள்ளது. பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பெண் இன்ஜினியரை கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன் அகமதாபாத் ஷிலாஜில் உள்ள திவ்யஜோத் பள்ளிக்கு மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் சென்றுள்ளது. அந்த மின்னஞ்சலில் பள்ளி வளாகத்தில் வெடிபொருட்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருந்தது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த பள்ளி நிர்வாகம் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக விரைந்து வந்த போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் இணைந்து பள்ளி வளாகம் முழுவதும் பல மணி நேரம் சோதனை நடத்தினர். அங்கு சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் எதுவும் சிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த மின்னஞ்சலை சோதனை செய்த போது ஹைதராபாத்தில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை மற்றும் வரதட்சணை வழக்கை பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தது. அதேபோல இந்த விவகாரத்தில் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் குறித்து குஜராத் மாநில சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொழில்நுட்ப ரீதியான விசாரணையில் சென்னை சாலிகிராமம் பகுதியில் உள்ள ரீனே ஜோஸ்லிடா என்ற பெண்ணின் இமெயில் முகவரியில் இருந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக போலீசார் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து குஜராத்தில் இருந்து பெண் ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னையில் உள்ள KK நகர் போலீசார் உதவியுடன் அந்த பெண்ணின் வீடு மற்றும் கோடம்பாக்கத்தில் உள்ள அவரது தந்தை வீடு ஆகியவற்றில் சோதனை மேற்கொண்டனர். விசாரணைக்கு பிறகு ரீனே ஜோஸ்லிடா மற்றும் அவரது தந்தை ஆல்வின் ஜோசப் ஆகிய இருவரையும் விசாரணைக்காக குஜராத்திற்கு தனிப்படை போலீசார் அழைத்து சென்றனர். பின்னர் ரீனே ஜோஸ்லாவிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெண் ஐடி ஊழியரான ரீனே ஜோஸ்லிடாவிற்கு பெங்களூரில் உள்ள திவிஜ் பிரபாகர் என்ற சக ஊழியருடன் ஒருதலைபட்சமாக காதல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் திவிஜ் பிரபாகர் ரீனே ஜோஸ்லாவிடன் காதலை ஏற்காமல் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதனால் ஆத்திரத்தின் உச்சத்திற்கே சென்ற ரீனே ஜோஸ்லினா திவிஜ் பிரபாகரை பழிவாங்க திட்டம் போட்டுள்ளார். அவரை பெரிய சிக்கலில் சிக்க வைக்கவும் முடிவு செய்துள்ளார். இதனால் தான் படித்த ரோபோட்டிக் பொறியியல் படிப்பு மூலம் கிடைத்த தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி போலியாக இமெயில் ஒன்றை உருவாக்கியுள்ளார். அந்த மெயிலில் இருந்து இந்தியா முழுவதும் 12 மாநிலங்களில் 21 வெடிகுண்டு மிரட்டல்களை விடுத்துள்ளார் என்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. அதேபோல கடந்த ஜூன் மாதம் துவக்கத்தில் இருந்து ஜூன் மாதம் 20ஆம் தேதி வரை இருந்த முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறும் இடத்தை குறிவைத்து இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்ததாகவும் 12 மாநிலங்களிலும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
குறிப்பாக மத நிகழ்வுகள் தொடர்பாகவும் முக்கிய தலைவர்கள் வருகை அடிப்படையிலும் வெடிகுண்டு மிரட்டல்கள் இமெயிலாக அனுப்பப்பட்டுள்ளன. நரேந்திர மோடி மைதானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டதாகவும் ஏர் இந்தியா விமான விபத்தில் 270 பேர் உயிரிழப்பதற்கு காரணம் நான்தான் என இமெயில் மூலம் ரீனே ஜோஸ்லிடா அனுப்பியதும் தெரிய வந்துள்ளது. இதில் அவரது காதலன் திவிஜ் பிரபாகரை சிக்க வைக்கும் வகையில் பிரபாகர் பெயரில் இமெயில் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. முக்கியமாக VPN தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டார்க் வெப் மூலமாக தன்னை கண்டுபிடிக்க முடியாத வகையில் வெடிகுண்டு மிரட்டலை 12 மாநிலங்களுக்கு அவர் அனுப்பியது தெரிய வந்துள்ளது. ஒரு தலை காதலில் காதலனை பழிவாங்குவதற்காக 12 மாநிலங்களில் 21 முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பெண் இன்ஜினியரின் செயல் நாட்டையே அதிர வைத்துள்ளது.